எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்னைக்கு சிஸ்டர் அனுப்பின வீடியோ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னா பெங்களூரில் இருக்கிறாங்கங்க. பெங்களூரில் நம்ம ஏஷியாஸ் பிக்கஸ்ட் மால் அங்கே தாங்க போக போகிறோம். நம்ம சிஸ்டர் இருக்கிற வீடு எங்கே இருக்குது அப்படின்னா ஒயிட் ஃபீல்டில் இருக்குது. ஒயிட் ஃபீல்டிலேருந்து மால் ஆஃப் ஏசியா வந்து ஹெப்பலில் இருக்குது. ஸோ ஒயிட் ஃபீல்ட்லேருந்து ஹெப்பலுக்கு போகணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். கேபில் தான் போகிறோம். வீட்டிலேருந்து பத்து மணி கிளம்பியாச்சுங்க. அங்கே ரீச் ஆகிறதுக்கு வந்து பன்னெண்டு மணி ஆச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு முன்னாடியே நீங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்து போனீங்க அப்படின்னா கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெளியில தான் இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. இப்போ உள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நல்லா பெருசாக இருக்குதே, நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஆசையாக போனோங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து செலவு தாங்க பயங்கர டபுள் ஆச்சு. டபுள்னு கூட சொல்லக்கூடாது, ட்ரிபிள் ஆச்சுங்க. எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தாங்க விரும்புகிறாங்க. ஆர்டிஃபிஷியல் வந்து பூவில் வந்து நிறையா வந்து கலர் கலராக வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் வந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுக்கல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் ஃபேமிலியோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவேன். கேப் டிரைவர் வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சொன்னாருங்க, இந்த மால் வந்து புதுசாக இருக்குது, ஆனால் வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூபா கிட்டேயே செலவாகும் அப்படின்னு சொன்னார். ஆனால் நாங்கள் வந்து அங்கே திங்ஸ் எதுவுமே வாங்கவே இல்லை. வெறும் ஃபுட்டு இது சா இது பண்ணதுக்கே ஃபுட்டு படத்துக்கு போனோங்க, அதுக்கே நம்மளுக்கு வந்து பத்தாயிரரூபா செலவாயிருச்சு. ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. இப்போ டென் பத்தாயிரரூபா கிட்டக்க இவ்வளோ செலவாகுது அப்படின்றபோது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்படி வெளியில் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒரு நாள் வந்து பத்தாதுங்க கட்டாயம் நம்மளுக்கு. ஏன்னா அந்த மால் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மாலாக இருக்குது. வயசானவங்க, குழந்தைங்க இவங்கெல்லாம் கூட்டு போகும்போது கொஞ்ச நேரத்தில் அவங்களாம் வந்து ரொம்ப டயர்டாயிருவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஒன் டே பத்தாது. பிரம்மாண்டமாக வந்து மக்களை வந்து கவர்ற மாதிரி நிறைய விஷயங்களை வச்சுருந்தாங்க. ஆனால் இதோட பின் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரியலான ஃபேக்ட் வந்து நம்மளுக்கு வந்து செலவுகள் தான் ரொம்ப அதிகம். என்ஜாய் பண்ணலாம், என்றைக்காவது ஒரு நாள் வந்து நம்ம போய் என்ஜாய் பண்ண வேண்டியதான். அதுக்கு மேலே நம்ம வந்து அடிக்கடியெல்லாம் நம்மளால் இங்கே வந்து போக முடியாது. ஃபுட் கோர்ட்டுக்கு வந்து ப ட லஞ்சு டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ஃபுட் கோர்ட் மேலே இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு மேலே வந்து நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது நம்மளுக்கு வந்து எல்லா குவிசினும் இருக்குது. நம்ம வந்து சரி ஃபு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு இதாக பார்த்துட்டே இருக்கோம். உங்களுக்கு சைடில் பார்த்தாலே தெரியும், எல்லா சைடுமே மாடியில் வந்து விதவிதமான ஃபுட்டு இதெல்லாமே இருக்குது. பஞ்சாபி கிரில் சைடில் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து ஆப்ஷனல் வந்து நிறையா இருக்குது. நம்ம எது வேணால் வந்து சூஸ் பண்ணி நம்ம போய் சாப்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எது இது பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ஒவ்வொன்றா அப்படியே வரிசையாக நம்மளும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோங்க. வந்துட்டு ரெண்டு பக்கமும் இருக்கிறனால குழந்தைங்கள அப்படியே கூப்பிட்டு போகிறனால கரெக்டாக வந்து நம்மளுக்கு லஞ்சு டைமும் ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கும். அதனால ரெண்டு சைடும் நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே நம்ம வந்தோங்க.
ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஃபுட்டு எல்லாமே. ஃபுட்டு எல்லாமே சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஓகேவாக இருந்துச்சுன்னு தாங்க சொல்லுவேன். நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து கிரில் நானு, அப்புறம் வந்து ரொம்ப லைட்டாக தாங்க நாங்கள் ஃபுட்டு எல்லாமே நாலு பேர்த்துக்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம். சிக்கனு அதோட வந்து சைட் டிஷ்ஷு எல்லாம் வச்சு ரொம்ப வேறு எதுவும் ஆர்டரே பண்ணலை. நம்ம நாலு பேர்த்துக்குரிய சாப்பாடு செலவே மூவாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா வந்துருச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஷாக்கிங் தாங்க அந்த ஃபு ஃபுட்டோட பில்லு பார்த்தீங்க அப்படின்னிங்கன்னா. இது இந்த இது டிஷ்ஷு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கார்னில் வந்து வேக வச்சு அதை நல்லா ஸ்டார்டராக கொடுத்துருந்தாங்கங்க. ஸ்டார்டர் மெயின் கோர்ஸ் வெறும் ரெண்டு சின்ன குழந்தைங்க, ரெண்டே ரெண்டு பெரியவங்க, அவங்களுக்கு தான் ஃபுட்டு வந்து அந்த அளவுக்கு ஒர்த்தாக இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஏமாற்றம் தான் ஃபுட்டு வந்து. ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு, ஓகேவா. ஆனால் வந்து இந்த சிக்கன் இதெல்லாம் ரொம்ப ஜூஸியாக இல்லைங்க. பயங்கர ஏமாற்றத்தோடு தான் இருந்தோம். நானே உங்களுக்கு வந்து அந்த ஃபுட்டோட பில்லை காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். கட்டாயம் இது வந்து உங்களுக்கு வந்து குறையா சொல்லலை. ஆனால் நம்ம வந்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்மளோட காசையும் நம்ம வந்து மிச்சப்படுத்தலாம். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேங்க, வேறு எதுக்காகவும் கிடையாது. பில்லு பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு திருப்பி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், மூவாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா டேக்ஸோடு சேர்த்து மொத்தமாக அவ்வளோ ஆயிடுச்சுங்க. செம்ம காஸ்ட்லி ஆயிடுச்சு. நாலு பேர்த்துக்கு வந்து இவ்வளோ காசு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு தான் சொல்லுவேன். அதனால எல்லாருமே போகலாம். ஆனால் வந்து எல்லாருமே போகலாமா அப்படின்னா கட்டாயம் எல்லாருனாலையும் போய் வாங்கி அப்படி சாப்பிட முடியாதுன்றது தான் இது. ஒரு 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 கசப்பான எக்ஸ்பீரியன்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். சரின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஆயிடுச்சுன்னு அப்போ இது பண்ணியாச்சு. படத்துக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணியிருந்ததுங்க முன்னாடியே. மகாராஜா மூவிக்கு தாங்க புக் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் படம். சரின்னு சொல்லிட்டு அப்படியே சரி இந்த சைடெலாம் வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு வந்து வேடிக்கை பார்த்தோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மக்களை கவர்ற மாதிரி வெறும் வந்து இந்த மாதிரி இதோட லைட்டிங் அந்த இதுக்கு வந்து வேடிக்கை தாங்க பார்க்க முடியும். நம்ம வீட்டிலலாம் சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு சும்மா ஒரு ரவுண்டு வந்து நம்ம வேடிக்கை பார்த்துட்டு போனால் அதுவே சரியாக இருக்கும் போலங்க. ஏன்னா கேபுக்கே நம்மளுக்கு வந்து ரொம்ப செலவாகுது. கேபுக்கு பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் வர்றதுக்கு செவன் ஹண்ட்ரட் ஆச்சுங்க. மறுபடியும் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு செவன் ஹண்ட்ரட். கேபுக்கு மட்டுமே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்டக்கே வந்துருங்க. ஸோ கேபுக்கு மட்டுமே அவ்வளோ காசு செலவாயிடுச்சு. பட் ஆனால் குழந்தைங்களோட போகும்போது என்றைக்கோ ஒரு நாளைக்கு யாரோ கெஸ்ட்டு வர்றாங்க அந்த மாதிரி தான் நம்ம யோ யோசிச்சுட்டு நம்ம அந்த மாதிரி போகலாம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு எல்லாமே. நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே அது வந்து செட் ஆகாது. அந்த சைடில் வச்சுருக்கிற அந்த இது எல்லாம் லைட்டிங்கு அதோடு சேர்த்து ஈவினிங் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லா நம்ம ஒரு நாள் வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். ஆனால் இதை ஃபுல்லையுமே சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு நாள் பத்தாதுங்க. மால் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு பெருசு பெரிய மாலாக இருந்தது. நம்மளுக்கு வந்து ஒன் டே வந்து அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த வாட்டர் தீமோட ஸ்லைடு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நைட்டில் வந்து இன்னும் ஈவன் பெட்டராக இருக்கும். நல்ல லைட்டிங்லாம் போட்டு நல்லா அந்த எஃபெக்டோடு பார்க்குறதுக்கு வந்து இன்னும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப டயர்டாயிரும். குழந்தைங்கள்லாம் நம்ம இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து இது பண்ணுறதுக்கு என்னடா வீடியோ ஃபுல்லாக நான் இப்படியே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது நம்மளுக்கு கிடச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு தான் சொல்கிறோம். குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு அதே போல் வயசானவங்களாம் கூப்பிட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப டயர்டாயிருவாங்கங்க. யங்ஸ்டர்ஸாக கப்புலாக ரெண்டு பேர் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேணால் ஏற்றதாக இருக்கும். மற்றபடிக்கு வந்து ஃபேமிலியோடு வந்து நம்ம ரொம்ப என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்துட்டு போகலாம், அவ்வளோதாங்க. த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு வெளியில் வந்து த நல்லா வாட்டர் இதெல்லாம் இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நைட்டில் வந்து ஈவன் பெட்டராக இருக்குங்க. சரின்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஃப்ளோரில் அடுத்து வந்து மகாராஜா மூவிக்கு தாங்க புக் பண்ணியிருந்தோம். நாலு அது முன்னாடியே புக் பண்ணிட்டோம், தெரிஞ்சு தான் புக் பண்ணியிருக்கவே மாட்டோம். நான் மகாராஜா மூவிக்கு வந்து நாலு பேர்த்துக்கு வந்து புக் பண்ணியிருந்தது. ஃபுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியிலலாம் வேடிக்கைலாம் பார்த்துட்டு மூவிக்கு போயிருந்தோம். மூவி படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா படம் வந்து ஒரு தடவை பார்க்கலாங்க. இதில் இதில் இதுலேயும் நம்மளுக்கு ஒரு இது இருந்துச்சுங்க. அங்கே போய் கோல்டு காஃபி ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு கோல்டு காஃபி ஆர்டர் பண்ணியிருந்ததுங்க. கோல்டு காஃபி பார்த்தீங்கன்னா அது கோல்டு காஃபினே சொல்லக்கூடாதுங்க, அது கோல்டு வாட்டர் தான். ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து இந்த மா நீங்கள் அந்த இங்கே இந்த வந்தீங்க இங்கே வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் கோல்டு காஃபி வாங்கி குடிக்காதீங்கங்க. ரொம்ப ரொம்ப தண்ணியாக அவ்வளோ ஒஸ்ட்டான ஒரு கோல்டு காஃபி இது வரைக்கும் குடித்ததே இல்லை, அவ்வளோ ஒரு ஒஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது சரின்னு சொல்லிட்டு நம்ம மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து மறுபடியும் நம்மளுக்கு வர்றதுக்கு அகெயின் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆயிடுச்சுங்க. இந்த இது வந்து ந நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லுவேன். நம்மளுக்கு ந இது புதுசு அப்படின்றதுனால நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஆனால் மால் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்தது. அதே போல் விலையும் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப பெருசாகவே இருந்தது. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் போங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எத்தனை பேத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ வந்து கட்டாயம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சொல்லுங்கள். இதே போல் நம்ம அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாடா, பாய்.